Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் ஆன நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான ஒரு வீடியோவாக இது வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லேடிஸ்க்கு மேரேஜ் ஆகிறப்ப நிறைய வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ஸ்கீம்ஸ் வந்து இருக்குது. அது நம்ம யாருக்குமே வந்து தெரியறதில்ல அண்ட் யூஸ் பண்ணிக்கிறதும் வந்து இல்லை. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஓகேவா? இதை வந்து பெண்கள் எல்லாருமே வந்து ஊக்குவிக்கிற விதமாக தான் வந்து இந்த திருமண உதவி திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்படுகின்றன. அதாவது ஏழை எளிய பெண்களுக்கு ஊக்குவிக்கிறதுக்காக, ஓகேங்களா? அவங்க வந்து ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த திருமண உதவி திட்டமே வந்து எடுத்துகிட்டு வராங்க. இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து திட்டம் ஒன், திட்டம் டூ ரெண்டுன்ட்டு பிரிச்சிருக்காங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டில் வந்து மணமகள், அதாவது பெண் வந்து பத்தாம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி பழங்குடியினராக அவங்க இருந்தாங்கன்னா அஞ்சாவது வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து கொடுப்பாங்க. அப்புறம் வந்து எட்டு கிராம் தங்க நாணயம் வந்து வழங்கப்படும். இதுதான் வந்து திட்டம் ஒன்று. திட்டம் டூ பார்த்திங்கன்னா காலேஜில் ஜாயின் பண்ணவங்க, ஓகேங்களா, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் வந்து காசு வந்து கொடுப்பாங்க. எட்டு கிராம் தங்க நாணயமும் வந்து வழங்கப்படும். ஓகேங்களா? டென்த்து வரையிலும் பாஸ் பண்ணியிருந்தால் எவ்வளோ? இருபத்தஞ்சாயிரம். இதே காலேஜெலாம் முடிச்சிருந்தால் ஐம்பதாயிரம். ஓகேவா? எட்டு கிராம் தங்க நாணயம் ரெண்டு பேருக்குமே வந்து கொடுக்கப்படும். அதுலேயே இன்னும் வந்து நிறைய திட்டங்கள்லாம் வந்து இருக்குது பெண்களுக்கு. ஓகேங்களா? அந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு உயர்கல்வி உறுதி திட்டம், இந்த இது தனித்தனியாக இந்த இப்போ சொல்கிற திட்டங்கள் எல்லாமே தனித்தனியாக நம்ம சேனல் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதனோட லிங்க்கும் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதான் அதில் ப்ரீஃபாக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருப்பேன். ஓகேவா? இப்போ இந்த ஃபஸ்ட்டு திட்டத்தோட பேரை சொல்லிட்டேன். அது வந்து ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்தாங்க இல்லையா, அரசு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில், அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வந்து காலேஜ் ஜாயின் பண்ணுறப்போ ஆயிரம் ரூபாய் வந்து கொடுப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா டாக்டர் தர்மாமா தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறு மறுமண உதவி திட்டம். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா விதவையானவங்க திரும்பவும் மறுமண இதுவை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக வந்து இந்த இது வந்து சொல்கிறாங்க, இந்த திட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா பயனாளிகளுக்கு எட்டு கிராம் இருபத்தி ரெண்டு காரட் தங்க நாணயம் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி பதினஞ்சாயிரம் வந்து நிதி உதவியுமே வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தேசிய சேமிப்பு சான்றிதழாக பத்தாயிரமும் வந்து கொடுக்குறாங்க. அதாவது ஒரு எஃப்டி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து இதுக்கான இன்கம் சர்டி இன்கம் சர்டிஃபிகேட்டில் உங்களுக்கு இவ்வளோ தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் வந்து கிடையாது. எவ்வளோ இருந்தாலுமே வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி சப்போஸ் நீங்கள் பட்ட படிப்பெல்லாம் முடிச்சிருந்தீங்கன்னா, அதாவது யூஜி டிகிரி பிஜி டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வந்து கொடுப்பாங்க. முப்பதாயிரமும் முப்பதாயிரம் வந்து தனியாக வந்து கொடுப்பாங்க. அந்த சேமிப்பு சான்றிதழ் வந்து இருபதாயிரம் வந்து கொடுப்பாங்க. அது கூடவே வந்து எட்டு கிராம் இருபத்தி ரெண்டு காரட் தங்க நாணயம் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஈவிஆர் மணியம்மையார் நினைவு ஏழை விதவைகளின் மகளுக்கான திருமண உதவி திட்டம். ஓகேங்களா? அதில் வந்து இருபத்தஞ்சாயிரம் நிதி உதவியும் எட்டு கிராம் தங்க நாணயமும் வந்து கொடுப்பாங்க. குடும்பத்தின் ஆண்டு வருமானம் இதில் வந்து சொல்லியிருக்காங்க எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கும் வந்து கம்மியாக இருக்கணும் அப்படின்ட்டு. சப்போஸ் நீங்கள் வந்து யூஜி டிகிரி பிஜி டிகிரி எதனா முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்டாக வந்து கொடுப்பாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. எட்டு கிராம் தங்க நாணயம். அடுத்து அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண உதவி திட்டம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எவ்வளோ தான் படிக்கணும் அவ்வளோ தான் படிக்கணுன்றது கிடையாது. எதுவாக இருந்தாலும் வந்து கொடுப்பாங்க. இருபத்தஞ்சாயிரமும் எட்டு கிராம் தங்க நாணயம் கொடுப்பாங்க. நீங்கள் suppose highest degree U G P G படிச்சிருந்தீங்கன்னா ஐம்பதாயிரமாக வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண உதவி திட்டம். ஓகேங்களா? இதற்கு வந்து பார்த்திங்கன்னா பெண் வந்து பத்தாவது வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதில் வந்து இருபத்தஞ்சாயிரம் வந்து நிதி உதவி கொடுப்பாங்க. பதினஞ்சாயிரமும் வந்து தனியாக கொடுப்பாங்க. அப்புறம் வந்து பத்தாயிரம் தேசிய சாமிப்பு சா சேமிப்பு சான்றிதழ், அப்புறம் வந்து எட்டு கிராம் இருபத்தி ரெண்டு காரட் தங்க நாணயம் வந்து கொடுப்பாங்க. பட்டப்படிப்பு முடிச்சிருந்தால் ஐம்பதாயிரம், அதுக்கேற்ற மாதிரி அது ஒரு சம் அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? கலப் கலப்பு திருமணத்தின் வகைகள் வந்து மொத்தம் ரெண்டு வந்து இருக்குது. அது வந்து எப்படின்னா, இப்போ ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னா அதில் வந்து வகை ஒன்றில் யாராச்சும் ஒன்று ஆதி திராவிடரோ இல்லை பழங்குடியினரோ இருந்தாங்கன்னா அது வந்து அது ஒரு இன்னொருத்தர் வந்து வேற்று வேறு சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தீங்கன்னா அது வந்து வகை ஒன்று. வகை ரெண்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் வந்து பொது, அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் வருவாங்க பார்த்தீங்களா, அவங்களும் இன்னொருத்தர் வந்து பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்பட்ட சார்ந்தவராக இருந்தால் அது வந்து வகை ரெண்டு. ஓகேங்களா? மொத்தம் ரெண்டு விதமான இது இருக்குது. எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. இது எதுவுமே உங்களுக்கு புரியலன்னா செப்பரேட் செப்பரேட்டாக ஒரு ஒரு திட்டத்துக்கும் வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா ப்ளேலிஸ்ட்டில் கவர்மெண்ட் ஸ்கீமுன்னு கொடுத்துருக்கேன், அதில் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.